பொன்னேரி அருகே அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு ஆஞ்சநேயருக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. மார்கழி மாத மூல நட்சத்திர நன்னாளான இன்று அனுமன் ஜெயந்தி திருநாளாக கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் ஸ்ரீ அனுமன் சர்வ தேவதா சக்திகளின் அம்சம், புத்தி, கீர்த்தி, பலம், தைரியம், மனோசக்தி ஆகியவற்றை அருள்பவர். அனுமனை வரம் அருளும் மூர்த்தி, வேண்டியவர்களுக்கு வேண்டியதை அருளும் வரப்பிரசாதி இவர் என்பதால் நாடு முழுவதும் அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பண்டிகாவனூரில் உள்ள சிவா விஷ்ணு கோவிலில் வீற்றிருக்கும் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. கிரகதோஷம் நீங்க இவருக்கு வடைமாலையும், கல்வியில் தடை சுணக்கம் நீங்க வெற்றிலை மாலையும், பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர தேங்காய் மாலையும், தடைகள் நீங்கி உயர் பதவி அடைய துளசி மாலையும், தீராத நோய் தீர வெண்ணெய் காப்பு சாற்றியும், குழந்தை பேறு கிட்ட சந்தன காப்பும் சாற்றப்பட்டது. அனுமருக்கு உகந்த பொரி உருண்டை, புலி சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம் மற்றும் பழ வகைகள் படையலிடப்பட்டது. விழாவின் நிறைவாக ராமபக்த அனுமனுக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அறுசுவையுடன் கூடிய பிரசாதங்கள் வழங்கப்பட்டன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.